நான் பூங்காக்கு கூட்டிட்டு போயிடலன்னா என்ன கொலை பண்ணணும் அவன் சொல்றான். சாப்பிட்டு கொண்டிருக்கான். ஒன்றும் சாப்பாடு வைக்க போறல.
எங்கட அம்மா அடிக்கிற அடியில அடிச்சாலும் பரவாயில்ல, அவ கதைக்கிற கதையில காதால ரத்தம் வந்துடும்.
அம்மா அடிச்சு துரத்திடுவா.
அதனால
நான் சாப்பிட்டே முடிக்க போறேன்.
இளநி வெட்டுறா.
நான் இதுல
தள்ளி கவியாங்க.
இது எனக்கு.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஹலோ.
இன்றைக்கு நாங்க எங்க வந்து நிக்கிறோம்டா, சுத்தி வர பார்த்தாலே தெரியும் தென்னை மரம் தான் நிக்குது.
நாங்க
நாங்க இன்றைக்கு இளநீ தான் குடிக்க போறோம். எங்கட வீட்டை குடிக்க போறது இல்ல. ஏன் ஜாலி எங்கட வீட்டை குடிக்க போறது இல்ல?
எங்கட அம்மா அடிக்கிற அடியில அடிச்சாலும் பரவாயில்ல, அவ கதைக்கிற கதையில காதால ரத்தம் வந்துடும்.
அம்மா அடிச்சு துரத்திடுவா.
அதனால வீட்டுல ஒரு இளநீ புடிங்கினோம்டா ஆயிரம் கதையை நாங்க கேட்க வேண்டிய நிலைமை ஏற்படும்.
அதே
அதனாலதான் கவி நாங்க இன்றைக்கு வேற சுட்டியக்கா வீட்டை குடிப்போம்னு சொல்லி வந்த நாங்க.
இது எந்த இடம் தெரியுமா? முதல் பாக்கு களவெடுத்த ஒரு வீடியோ போட்டு தெரியுமா?
பாக்கு மட்டும் இல்ல, மாங்காயும் இந்த வீட்டை தான் புடுங்கினாங்க. அவ எங்களுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டா, புடுங்கி குடிச்சிட்டு போங்கண்டு. ஆனா எங்கட அம்மா நிறைய கதைப்பா. அதனாலதான் நாங்க இங்க வந்த நாங்க.
அவ கதைக்கிற கதைக்கு இளநீ குடிக்கவே மனசு இருக்கு. அதை குடிச்ச இளநியும்
நாங்க குடிச்சு முடிச்சிட்டு அந்த இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவோம். ஆனா நாளைக்குமே எங்கட அம்மா அதையே சொல்லி காட்டுவா. தேங்காய் வாங்கும் போது அந்த தே- இளநீர் இருந்திருந்தா தேங்காய் அப்படிங்கிருக்கலாம், தேங்காய் அப்படிங்கிருக்கலாம்னு. அந்த கதையெல்லாம் கேட்க விருப்பம் இல்லாம தான் நாங்க இங்க வந்த நாங்க. அஹ் நாங்க இப்ப மரத்துல இளநீ புடுங்கி குடிக்க போறோம். அதைத்தான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
கவியில கருத்து ஓசியில இளநீ குடிக்கிற கருத்து என்ன?
அவள் குடிக்கும் போதுதான் சொல்லுவா. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த செங்கல்லில புடுங்கி பாப்போம். எல்லாம் அடிபட்டுட்டாங்க. எல்லாம் தேங்காய் தானே என்ன சேத்தி? அங்கால இருக்கிறதடி
அங்கால இருக்கிற இதானி. ஆனா நீ குடுங்க மாட்டா. அது என்னதான் தந்தாலும் நீ குடுங்க மாட்டா. நான் தேங்காய் என்ன வெங்காயம் உடனே போறோம்.
தேங்காய் புடுங்க நோய் சூட்டி உனக்கு தேங்காய் புடுங்க வந்து தென்னை மரம் புடுத்தி தந்திருக்க பாத்தியா?
அது உப்பிட்டுது.
விழுத்தி தந்துட்டு தானே அந்த விழுந்துட்டு பாத்தியா?
ம், அது கரையான் பிடிச்சி வந்தா அது குழுந்தானே.
கவி அங்கால போமா, அங்கால போங்க, அங்கால போங்க எல்லாரும்.
காணி கிடக்குற கை பிறக்க தான் இந்த புல்லெல்லாம் திருப்பி நீட் பண்றது.
இல்ல அது என்னால புடுங்கல, அது வந்துரு.
ஏறினா வந்து பிடுங்கலாம், வேற பிடுங்கல.
ம் அது கொக்கத்தடி மாடுது.
முதலாவது மரத்துல புடுங்கி தேங்காய் புடுங்கினா, ரெண்டாவது மரத்துல புடுங்குறா, புடுங்க இயலாது.
நான் அடிச்சு பார்க்கணும்.
நான் இவ தட்ட போறான் அமர்க்கா, விடுங்களேன். மாங்காய் தட்டுற மாதிரி தேங்காய் தட்ட போறாவ.
அது கொக்கத்தடி இது கைவா கட்டுவோம்.
ஐயோ அம்மா, இந்த கால மாட்டேன்.
கொக்கத்தடி கலண்டுட்டடி அது.
கவி மாங்காய் தட்டுற மாதிரி தேங்காய் தட்டுறாள் அவருக்கா, விடுங்க பாப்போம். நான் புடுங்கவா?
நானே புடுங்க இல்லாம இருக்கேன், நீ புடுங்க. சீலனியா வருது இல்ல. வா நாங்க புடுங்குவோம். புடுங்கணும் இல்லை கட்டாயம்.
நான் ஒரே ஒரு கரை பண்றேன்.
வேணா நீ தூக்கவே மாட்டா. வா முத வா. பாரம் சரியான பின்னுக்கு போய் பாப்போம்.
அப்ப இது மட்டும் புது மரமா?
ம்,
ஐயோ குத்துவாங்க.
இந்த மரத்துல தான் புடுங்குவோம்.
அப்ப வந்தது வேஸ்டா?
நீ புடுங்குவோம். பாப்போம் வேற எங்க இருக்கு. என்ன நானா டேஸ்டா இருக்கு. அங்கால போங்க. தூக்கு தூக்காத பாப்போம். அது இல்லை நீ அது ஊத்திருமில்ல, நீ வச்சிருங்க குடிப்போம். இது
ஓ ஊத்து.
இது சின்ன நிலனி தானே.
இது காயாம கிடக்குறது புரிஞ்சுட்டேன்.
இது இல்லை இது இல்லை.
இங்க இதான் இருக்கா? இது இல்லை நீதான்.
ம்
தலையில வந்தா நான் பொறுப்பு ஆயிட போடு. புடி எடுங்கம்மா.
எடுக்கலாம்.
நீங்க உழுப்புற உழுப்புல மரம் ஆடுது.
இது இளநீ இல்லையோ?
காஞ்சிட்டு
எது இளநீ?
உங்கள் புளிய பாரு, அந்த அந்த புளிய பாரு. அங்கால நாலு கிடக்கு, அஞ்சோ நாலு கிடக்கு.
அதுதான் பிள்ளை தேங்காய் போல இல்லையா? அதுதான் தேங்காய் மாதிரி கிடக்கு. இது காஞ்சிருக்கு. இதையா சொல்ற?
இதெல்லாம் காலையில கறி பண்ணி அவரு ம் காஞ்சிட்டு என்ன இல்லாம உங்களை தேங்காய் இல்லை, உங்களை திரும்பி நான் திரும்பி.
ஓ ஆ
ஆனா இல்லை பால் வந்தா
கத்தி தாங்க உங்களுக்கு.
மிக்சியில் அடிக்கிறான்.
இது ம்
பாடிக்காதி.
வாருங்க.
கொண்டு போறா.
இல்லை நீ என்ன
ம் ஐயா வேணாம், சின்ன தேங்காய் குத்திட்டு
இளநீ புடுங்க வந்து தேங்காய் உரிக்கிறா.
அது இல்லானி வந்தா அந்த பருவத்துக்கு போட்டு இது என்ன ஒன்றா தென்றல தானே.
நீங்க புடுங்குறதே இல்லை.
நான் புடுங்குறேன் இல்லானி யார் குடிக்க இங்கே
இல்லை நீ அது முதல்ல நாள் நாங்க வந்து குடிக்கிறோம். நாங்க ம்
ரஞ்சனா குடிக்கிற தென்றோம், நான் நாடுற இல்லை தானே. அப்படியே எப்படி அப்படி வெங்காயம் என்ன பண்றோம் அடி புள்ள கொள்வு என்ன புள்ள நேற்று குடியா அஞ்சு மணி நான் வலிக்கிட்டு போ.
கத்திதான்
குடிச்சு கொண்டு போ. இந்த பிடிச்சிக்கோங்க பேரம்.
அப்புறம் தானே நல்லா தானே இருக்கு. அது இளநீ தாண்டி.
ம் என்ன இல்லை நீங்கள் புட்டுகளுக்கு போடலாம், ரொட்டிக்கு போடலாம் தெரியுமா?
ம்
தேங்காய் விற்கிற விலைக்கு தேங்காய் என்ன விலை விற்க தெரியுமா?
ம் இளநீ தான் நல்லா தானே இருக்கு.
அந்த ரெண்டு ரெண்டு நாள் வேண்டினா அம்மா அதுக்கு பிறகு எனக்கு வேண்டவே விருப்பம் இல்லை.
இந்தா
யாழி குடிக்க மாட்டேன்.
முட்டுக்கா இந்தா
முட்டை கத்து சாப்பிட சாப்பிடு எனக்கு என்னது
நாங்கள் அந்த அதை சென்று
எனக்கு தராம சாப்பிட்டீங்களோ வயிற்று குத்தும்.
இந்தா குடி.
இளநீ பிடுங்கி தரேன் இல்லை. அது இளநீ தான். அது சூட்டியை கட்ட கொடு. அது திரும்ப தானே புட்டு ரொட்டிக்கு. இந்தா
வா, இளநீ வெட்டுறா.
நான் இதுல
தள்ளி இருக்கா வியாங்கால.
இது எனக்கு.
தலைப்ப யாழி
ம்
அங்கால வா,
தெரியாது என்ன
அங்கால மஞ்சள் சைட்ல இருங்க.
இங்கெல்லாம் வாங்க நீங்க.
நான் மழையில இருப்பேன்.
ஆ அப்படி.
உலக அழகிடு முகத்தை பார்க்க ரெண்டு பேரும் கவலைப்படுவாங்க.
ம் மூஞ்சில
காட்டுங்க முகத்தை.
அந்த அந்த வீட்டை அந்த
கவினினி,
ஈழ அடிச்சிட்டு.
நேரம் பிரிச்சு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரப்பா போட்டு வாசி கறியை பிரிச்சு இருப்பேன்.
வாவ், எனக்கு இது எனக்கு.
ஆ
நடுவை கொண்டு போய் வீட்டையும் கட்டி ம்
நீ தான் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ற.
நல்லா இருக்கு. இந்தா
குடிச்சு கொடுத்துருப்பேன். உண்மையா முன் பக்கத்துல எல்லாம்
ம். ஓ இது ஒரு வீடு போட்டிருக்க காணும் தானே, அதான்.
ரெண்டு பேரும் காணும் தானே, ரெண்டு பேரும் காணும் தானே.
ம்.
என்னது யாரை தான் கொடுத்தோம்?
சட்டப்படி இருக்கு.
வேண்டி எனக்கு இன்னும் வலிக்கு வச்சிருக்கு.
நீ அதை வாங்க குடி.
எனக்கு இல்ல யாருக்கு
அது தருவன், இது உனக்கு தான். இந்தா
இன்னும் இருக்கா? ம்
இந்தா.
வாயத்துறீங்க இளநீ குடிச்சு
ரெண்டு போட்டு வேணாம். அப்புறம் என்ன கேட்ட வேணாம்.
இல்ல அப்புறம் எடுக்கல எனக்கு, நான் இல்லை இல்லை.
ஆ நீ நேற்று போட்டு விட்டியா? ஆ சரி சரி.
ஓ இல்லைன்னு நான் சொன்னேன்.
ம் நல்லா இருக்கு.
முடிஞ்சு. எனக்கு மட்டும்.
ஒரு நான் சாப்பிட்டு தான் வட்டி தருவேன்.
எண்டையும் பழுக்கு யாழ் இங்கே பாருங்க, எண்டையும் பழுக்கு.
இங்க நானும் ஒரு பிள்ளை இருக்கிற இளநியை வச்சுக்கொண்டு குறும்பு வெட்டி தாங்க.
பொறுங்க.
எந்த நல்லா இருக்கு.
ஓ இந்த இளநியும் வழுக்கலும் நல்லா இருக்கு, சின்ன தானே.
இது இங்கே எண்டையும் பழுக்கு, எண்டையும் பழுக்க விடுங்க. என்ன சின்ன
நான் தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
பொறுங்க பொறுங்க. இந்த
ஐயனை வழுக்கலாம்.
ம்
வழுக்கல் இது இல்லை, இது
வேணாம் வேணாம், வழுக்கியே சாப்பிடுங்க.
குறும்பு அது குறும்பு.
அப்பா மூஞ்சி தெரியும்.
தனியாக இருக்குது.
அவன் போன் பார்த்து கொண்டு
ஆ இந்திய சாப்பிட்றோம்.
அடி ஓட்டு இழந்துட்டு.
இப்ப நான் வழுக்கல் சாப்பிட போறேன்.
வெளிநாட்டு பஸ் எல்லாம் காசு வந்து நீ வெளியில வர பின்ன இங்க வாகனம் எடுத்து
நானும் தான் நான் சாப்பிட்டே முடிக்க போறேன்.
சாப்பிடுவோமா?
ம்
தை மாதம் சரி வராது, வாகனம் எடுத்து கொடுக்குற மாதிரி
நல்லா தான் இருக்கு.
இங்க அங்க போக
எங்களை கடையை சேஞ்ச் செய்வோம் கேட்கறாங்க.
எப்படி?
இல்லாம
ம்
டேஸ்டி.
சும்மா சாமான் போட்டாலும் அது கரைசல்.
ரெண்டு கஸ்டமர் கொஞ்சம் இந்த கஸ்டமர் கொஞ்ச நாளைக்கு
ம்
சூப்பர்.
தானே சேஞ்ச் செய்தாப்புல.
யாருக்கு இந்த பழக்கம் இருக்கு? கடைசியா வழுக்கல் சாப்பிட்டு குறும்பட்டியை வெட்டி சாப்பிடுற பழக்கம்.
எனக்கு
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்லுவாங்க,
எனக்கு தான் எல்லாம் பறக்க மட்டும்
அது அந்த சத்தமும் நல்லா இருக்கும்ல சாப்பிடும்போது.
பழக்க மூக்கு.
வாங்கல நினைக்கும்.
அது என்ன தங்கச்சி உங்களை எது விட்டுங்க நீங்க?
ஓ பொறுங்க, இங்கே வாங்க நீங்க. ம்
இதான் எந்த குறும்பு பாருங்க, நான் சாப்பிட்டு வச்சிருக்கிறேன்.
இந்த ம்
ஆ ஆ
நான் தேய்ச்சி விடுறேன் உனக்கு.
கவி
ஆ
உனக்கு
ஆனா என்ன பல்லுல கரல் வந்துரும், கரை வந்துரும்.
வெத்தில போட்ட மாதிரி இருக்கும், அதான் பிரச்சனை.
ம் இல்ல நீ பிடுங்கியாச்சு.
இளநீ கஷ்டப்பட்டு புடுங்கிட்டேன், மூன்று தான் புடுங்கினான்.
நானா சென்று போடுங்க.
இப்ப போய் வெட்டி குடிப்போம் வாங்க.
மூன்று பேரை காணும் தானே.
ஓ காணும். இப்ப போய் வெட்டி குடிப்போம். நான் வந்து கஷ்டப்பட்டு பிடிங்கிறது, இவ ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு வந்து விழுந்த உடனே எடுத்துட்டாளுங்க. இப்ப போய் குடிப்போம். முதல்ல அந்த செவ்வளனி குடிச்சது காணாது எங்களுக்கு. அது இந்த அளவு தான் இருந்தது.
சின்ன
அது ஏதோ
ம்
ஏன் இந்த
தேன் மாதிரி, அது சரி வராது எங்களுக்கு.
நீங்களே பாத்தீங்க தானே.
குடிக்க போறோம். ஓகே வாங்க இப்ப போலாம்.
ரொம்ப உளுத்தி போட்டு
இளநியை தொட்டு கும்பிடாண்டு கொண்டு இருக்குது. ஓ
இல்லை இளநீ இல்லையா?
இதுல பிடிங்க தரட்டா சின்னனே?
இளநீ அது இல்லையே.
ஓ இளநீ வாரம் போருங்க. அப்ப இதை சீலை நாங்க வெட்டி கொடுத்துட்டு வருவோம் போறோம், நாங்க குடிப்போம் போறோம்.
வேணாம் வேணாம்
ம்
வேணாம் புள்ள அப்படியே.
இது தேங்காய் முட்டைக்காய் இது உரிக்கலாம் முடியும்.
முட்டுக்கான
சாப்பிடலாம். எத்தனை போகுது கிலோ?
ம் இளநீ குடிக்கிறான்.
நல்லா இல்லை பழம்.
இது எங்கட விட்டு என்ன? சரி அம்மாவோட இருந்துட்டு போறேன்.
இளநீ வெட்டுற கடையில எதுவும் வேலை செஞ்சீங்களா என்ன?
இதை புடிங்க.
ஆ?
இளநீ வெட்டுற கடையில வேலை செய்திருப்பேன். தெரியுமா ஜாலி சின்ன வயசுல கவி இளநீ வெட்டுறேன்னு சொல்லி கை விரலை வெட்டிட்டாள்.
கை விரலை வெட்டிட்டு
இந்த வீட்டுல இருக்கும்போது இந்த இந்த இதுல இருந்துச்சு இல்லைன்னா அப்ப இவள் கை விரல் பெருவிரல் அப்படியே வெட்டிட்டாள் துண்டா.
அப்போ எத்தனை வயது வயசு?
சீ அப்ப அவளுக்கு நாலோ அஞ்சு வயசு.
மாப்பிள்ளை இங்கே பார்க்குறது
நாலு ஓ நாலோ அஞ்சு வயசு பெருவிரல் அப்படியே வெட்டிட்டாள். அதை வெட்டுறேன் ஒரு சின்ன கத்தியாலதான் அப்படியே தொங்கினது விரல். ஓ இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இளநியையும் வெட்டி கொண்டு இப்ப அந்த வழுக்கல் தோண்டி சாப்பிடுறதுக்கு இந்த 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 கரை இதாலதான் சாப்பிடுறாங்க. இந்த தேங்காய் மட்டையும் மூன்றும் சீவி கொண்டு எங்க போறோம்டா வீட்டை போறோம்.
விட்ட.
சரி வெக்கப்படாம வாங்க. இவா உண்டா இங்க இவா ஒரு சின்ன இளநீ சின்ன பிள்ளைக்கு காணும் தானே. இந்த பெரிய இளநியை டப்பாண்டு தூக்குது. எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டு இருக்குது.
இதான் எந்த இளநீ.
இது பூங்கா கூட்டிட்டு போலாம்.
ஆஹ் சரி அது பிறகு போலாம் பூங்காக்கு. ஐயோ போகலாம் பொறுங்க போகலாம் சரியா.
இன்னைக்குதான்
இவாக்கு ஏன் இது கொண்டு போறோம்னு சொன்னா இவாக்கு முன்னுக்கு பல்லும் இல்லை. அப்ப இதால சாப்பிடுறது கரைச்சல். அப்ப இதால இப்படி இதண்டி போட்டு நைஸா இருந்தா அடுத்து சாப்பிடுவான்றதுக்காண்டி இது கொண்டு போறோம். சும்மா
இந்த இளநீ சாப்பிட்டு தான் குடிக்கணும், பிறகு சாப்பிடல அது.
பிறகு சாப்பிடல. எங்கட விட்ட கோழி வச்சு கறி, அதனால நாங்க சாப்பிட்டு முடியத்தான் இது சாப்பிட போறோம். சமைக்கல தானே விட்டேன்.
கத்தி எடுத்துட்டு வரேன்.
ம் அதனால இளநீ குடிக்கிறோம்.
ம் ஹான்றதெல்லாம் தேவையில்லை. இது சாப்பிட ஓ இது சாப்பிடக்கூடாதுல்ல, மாமா இல்லாதாக்கள் தானே சாப்பிடுறது.
இந்த டைமும் பாருங்க, அவ தான் ஃபர்ஸ்டா.
அப்ப இதெல்லாம் சாப்பிட வேணாம்,
ஏண்டா எங்களுக்கு ரெண்டு மாமா இருக்கு.
இது இருக்கட்டும்.
எந்த மாமா?
எங்களுக்கு ரெண்டு மாமா இருக்கு.
இந்த டைமும் வா தான் இந்த டைம் ஃபர்ஸ்டா குடிப்பா. இங்கே கேமராமேன் கஷ்டப்பட்டு கையுலையா நான் ஃபோன் பிடிச்சி கொண்டிருக்கேன், வா குடிக்கிறா.
அவள் கத்தி எடுத்துட்டு வந்தவள் கவி. அந்த பெருமை அவளையே சாரும். எனக்கு இது
அவாக்கு பெருமை, எனக்கு எருமை.
அது கூ இது கூறும் இல்லையடி கத்தி. இந்த இருக்கட்டும். இது இது ரெண்டு
டாலி புரியது.
பெரிய ஆளுக்கு பெரிய இளநீ.
அப்ப எனக்கு இது
கைய வைக்க கூடாது வெட்டும் போது.
அந்த கையை வெட்டி விட.
இங்க இளநியால சண்டை வரப்போகுது பாருங்க.
அம்மா எந்த லூஸ் வாய் பாக்குது.
இளநி தேய்ச்சிட்டு
போன்ல சிரிச்சிட்டுங்க. உடனே போன பார்த்து.
இந்தாங்க உங்களோட உங்களோட இந்தாங்க இந்தாங்க உங்களோட
எந்தையா
ம்
இது என்கிட்ட
ம் எனக்கு
நல்லா இருக்கா?
ஓமடி சட்டப்படி இருக்கு.
எந்த
இன்னைக்கு இதை நான் பொன்சிலன்னு சொன்னேன், நல்லா இருக்கு. ஒரே மரத்துல நீ என்ன அப்படித்தான் இருக்கும்.
ம் சட்டப்படி இருக்கு.
ம் ம்
வேணுமா?
நான் இதை அப்பாட்ட கொடுக்குறேன்.
அம்மா வாய் பார்த்து கொண்டிருக்கு. குடு கொஞ்சம்.
குடுக்க மனசுல என்ன செய்யற கொடுப்பேன். பிறகு சாப்பிடல நிறைய இளநீ குடிச்சா.
ம் இந்தா கொஞ்சம். பரவாயில்ல, வாய் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்தாங்க, பரவாயில்ல, இந்தாங்க இந்தாங்க. நாங்க அங்க குடிச்சிட்டு வந்தாங்க சின்ன இல்லை நீ என்ன இந்தாம்மா.
வெக்கப்படாதீங்க. எங்க குடிக்கிறாங்க?
சீலன்னைக்கு தான் ஒரு இளநீ பிடிங்கி கொடுத்துட்டு வந்தாங்க.
இதான் எந்த இளநீ
ம்
இதெல்லாம் நீ இனி கூட்டி அள்ளி விடு.
எப்படி?
ம்
எப்படி இனி வழுக்கல் சாப்பிடுறதுக்கு தான் இது கொண்டு அது வழுக்கல் இல்லை, முட்டுக்கா மாதிரி இருக்கு.
அது என்ன?
ம் ஓகேயா?
ஏதோ உவா கொண்டு வந்த மாதிரி என்ன அன்றுவா
ஏன்னா இளநீ வீட்டு படியில வச்சு வெட்டினா அம்மா எங்களை ஓட ஓட அடிப்பா,
வீட்டு படியில வச்சு வட்டிலாம் உடை.
ஓட ஓட நான் வீட்டு தூரத்தையும் அடிப்பேன்.
வீட்டை சுத்தி அடிப்பா.
கரெக்டாக நான் சொன்னது. வெயில் எல்லாம் எனக்கு சரிதான் போல.
ஏன் அக்காவெல்லாம் வேற என்ன
உங்க வீட்டுக்கு தாத்தாக்கல. ஹாய் ஹலோ.
என்னடி
இளநீ வெட்டுறோம். இளநீ இல்லை வழுக்கல் வெட்டுறோம்.
விடுங்க,
ஆ வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு. அது ஐயோ சாரி, அது கீழே விழுந்தாலும் பரவாயில்ல.
இப்போ வா. ஐயையோ
உங்க வேணுமா?
நான் சாப்பிட மாட்டேன்.
இது முட்டுக்கா இளநீ டேஸ்டா இருந்தது.
எனக்கு
இது
நான் சாப்பிட மாட்டேன்.
இது கீழே வந்து
உமக்கு வேணாட்டி வாங்காது.
நான் சோறு தான் நான் சோறு தான் சாப்பிடுவேன். நமக்கு சோறு தான் முக்கியம். இது சாப்பிட்டா சோறு சாப்பிடலாது.
எங்களுக்கு படைப்பு தான் முக்கியம்.
நாங்கள் இதையும் சாப்பிடுவோம், சோறையும் சாப்பிடுவோம்.
அவை
அப்படிதான் நாங்கள்
நீங்க வேற லெவல்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். என்ன சாப்பாடுண்டா கோழி இறைச்சி கறி, கேரட் சம்பல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, மீன் பொரியல்.
மீன் பொரியல் தான் உவாக்கு பிடிக்காதா மீன் பொரியல்?
எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட்றேன்.
இப்போ நாங்கள் சாப்பிட்றோம்.
சூப்பராக இருக்கு. ஜாலி எப்படி நல்லா இருக்குல்லடி.
ம் ம்
நான் பூங்காவுக்கு கூட்டிட்டு போயிடலன்னா என்ன கொலை பண்ணணும் அவன் சொல்றான். இந்த குட்டி சாத்தா என்ன தள்ள முடியுமாடி உன்னால?
கவி இவ இந்த வாய்க்காலுகளை தள்ளி விடுவோமா?
எந்த ஓகே, நாங்கள் வீட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு இளநீ எல்லாம் குடிச்சிட்டு இன்றைக்கு நிறையவே என்ஜாய் பண்ணிட்டோம். என்னதான் இப்படி செய்தாங்கன்னு தெரியல, என்ஜாய் பண்ணினாங்க. இப்ப இவளை கொண்டே இவட வீட்டை விடணும். ஏனெண்டா அவள் டியூஷன் போறாள், இவாவும் டியூஷன் போறா.
க்ளோஸ்.
அதனால வலிக்கிறதுக்காக கொண்டே விட போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
பாய்.
ஷேர் பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.